அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழக சட்டப்பேரவைக்கு கருப்பு சட்டை அணிந்து அதிமுக எம்எல்ஏக்கள் வந்திருக்கிறார்கள். சட்டப்பேரவையில் அதிமுகவினர் பேச அனுமதி மறுக்கப்படுவதாக குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கிறார்கள். தமிழக சட்டப்பேரவைக்கு அதிமுக எம்எல்ஏக்கள் கருப்பு சட்டை அணிந்து வந்திருக்கிறார்கள். பேரவையில் பேச அனுமதி மறுக்கப்படுவதாக அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், வணக்கம். விவரங்கள் என்ன?
தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இன்று கூட்டுறவுத்துறை மற்றும் உணவு நுகர்வோர் பாதுகாப்புத்துறைக்கான மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற இருக்கின்றது. அமைச்சர்கள் பதிலுரை ஆற்ற இருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் சட்டப்பேரவை நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக இன்று பேரவைக்கு வருகை தர தொடங்கியிருக்கின்றனர் அதிமுக உறுப்பினர்கள். அதிமுக உறுப்பினர்கள் அனைவரும் இன்று கருப்பு சட்டையிலே பேரவைக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். நேற்றைய தினம் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சட்டம் ஒழுங்கு சார்ந்த ஒரு சில விஷயங்களை பேசுவதற்காகவும் டாஸ்மாக் தொடர்பாக பேசுவதற்காகவும் அவையிலே அனுமதி கேட்ட பொழுது பேரவைத் தலைவர் அனுமதி வழங்கவில்லை. அது மட்டுமல்லாமல் பதாகையுடன் உள்ளே வந்த அதிமுக உறுப்பினர்களை சஸ்பெண்ட் செய்வதாக சொல்லியிருந்தார். அதுபோன்ற நடவடிக்கைகளால் அதிமுக உறுப்பினர்கள் நேற்றைய தினம் பேரவையிலிருந்து மொத்தமாக வெளியேறியிருந்தார்கள். இந்த நிலையில்தான் சபாநாயகருடைய செயல்பாடு சரியாக இல்லை, உரிய அனுமதி தருவதில்லை என்று குற்றம் சாட்டி சட்டப்பேரவையிலே அதிமுக உறுப்பினர்களுக்கு ஜனநாயக உரிமைகள் மறுக்கப்படுவதாக குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய அதிமுக உறுப்பினர்கள் கருப்பு சட்டையில் பேரவை நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக இன்று வருகை தந்திருக்கின்றார்கள். வழக்கமாக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கருப்பு சட்டையில் வரும் பொழுது பேரவையில் அவர்கள் நேரலையில் காட்சிப்படுத்தப்பட மாட்டார்கள். எனவே இன்று அதிமுக உறுப்பினர்களுடைய காணொலி நேரலையில் வழங்கப்படுமா அல்லது கடந்த முறை கருப்பு சட்டையில் வந்த பொழுது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நேரலை காட்சிகள் அதிமுக உறுப்பினர்கள் தொடர்பாக காட்ட முடியவில்லை என்று கருப்பு சட்டையில் வந்த அதிமுக உறுப்பினர்கள் காட்டப்படாததை போன்று இன்றும் காட்டப்படாதா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது.